வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம கத்திரிக்காயை வச்சு ஹைதராபாத் ஸ்டைலில் baigan partha தான் செய்ய போகிறோம். இது ஒவ்வொரு ஊரில் ஒரு ஒரு ஸ்டைலில் செய்வாங்க. குஜராத்தில் ஒரு மாதிரி, மகாராஷ்டிராவில் ஒரு மாதிரி, ஹைதராபாத்தில் ஒரு மாதிரி செய்வாங்க. இது போல் நான் இன்றைக்கி வரி கத்திரிக்காய் எடுத்திருக்கேன். ஒரு ஏழு கத்திரிக்காய் இருக்குது. போலங்க இந்த மாதிரி காம்பு பகுதியை விட்டுட்டு சேர்த்தே கட் பண்ணி வச்சு உள்ளார பூச்சி இருக்கான்னு பார்த்துக்கணும். பார்த்து தண்ணியில் போட்டு வச்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த கத்திரிக்காயை உப்பு தண்ணியில் போட்டு ஒரு அரை மணி நேரம் வச்சிருந்து கழுவி வச்சுருக்கேன். கத்திரிக்காயில் நிச்சயமாக மருந்து அடிச்சிருப்பாங்க பூச்சி வரும்னு. அதனால் கண்டிப்பாக உப்பு தண்ணியில் போட்டு ஊற வச்சு எடுத்து யூஸ் பண்ணுங்கள். ரெண்டாவது, இந்த கொப்பரை தேங்காய், அதை ஸ்க்ராப்பரால் மேலே ஸ்க்ராப் பண்ணிவிட்டு ஒரு அரை கொப்பரை அளவுக்கு துருவி வச்சுருக்கேன். இந்த மாதிரி துருவி எடுத்துக்கலாம். கொஞ்சம் அளவு ஒரு சின்ன பெரிய நெல்லிக்காய் அளவுக்கு புளியை எடுத்து வச்சுருக்கேன். கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன். இது ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் எடுத்து வச்சுருக்கேன். ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் எடுத்து வச்சுருக்கேன். எள்ளு ரெண்டு டீஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். வறுத்த வேர்க்கடலை தோல் எடுத்து இது போல் ரெண்டு டீஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். கசகசா ஒரு டீஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். கொத்தமல்லி ஒரு ரெண்டு டீஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். வெங்காயம் மீடியம் சைஸில் கொஞ்சம் பெரிய சைஸ் இது இது போல் நீட் நீட்டாக எடுத்து வச்சுருக்கேன். அடுத்தது வெல்லம் பாருங்கள், இந்த அளவுக்கு எடுத்து வச்சுருக்கேன். உங்களுக்கு குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது இன்னும் தேவையானாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் இவ்வளோ தான் எடுத்து வச்சுருக்கேன். மஞ்சத்தூள் ஒரு டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். வெறும் மிளகாத்தூள், ஹைதராபாடுங்கிறதுனால கொஞ்சம் காரமாக தான் இருக்கும். நமக்கு ப்ளைன் வெஜிடபிள் ரைஸ் செய்யும்போது இதை தொட்டு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். அதுக்கு ஒரு டீஸ்பூன் அளவு சேர்த்துருக்கேன். உங்கள் குழந்தைங்களுக்கோ உங்கள் காரத்துக்கோ ஏற்ற மாதிரி சேர்த்துங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கடையில் வாங்கினது தான், அது ஒரு கால் டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். எல்லாம் நம்ம கொஞ்சம் தண்ணி ஊற்றி கலந்துக்கலாம். ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தண்ணி ஊற்றி கரைச்சி வச்சுக்க போகிறோம். இதையெல்லாம் நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இந்த வெல்லம் நம்ம செய்யறதுக்குள்ளே நல்லா கரைஞ்சிரும். இப்படி பேஸ்ட்டாக பண்ணி வச்சுங்க. அடுத்து நான் ப்ளைன் வெஜிடபிள் ரைஸ் தான் செய்ய போகிறேன். ஹாஃப் கப் பாஸ்மதி ரைஸ் எடுத்து இது போல் கழுவி ஊற வச்சுருக்கேன்.
இதுக்கு ஒரு பெரிய வெங்காயம் அரிஞ்சு வச்சுருக்கேன். போல் ஒரே ஒரு பச்சை மிளகா ஸ்ப்ளிட் பண்ணி வச்சுருக்கேன். உருளைக்கிழங்கு இந்த மாதிரி அரிஞ்சு வச்சுருக்கேன். ஒரு உருளைக்கிழங்கு, பாதி கேரட்டு, கொஞ்சோண்டு பீட்ரூட்டு எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். இதை வச்சு தான் நம்ம இன்றைக்கி வெஜிடபிள் ரைஸ் செய்ய போகிறோம். ஒரு சின்ன டிப்ஸு தான். வெண்ணெயை பாதி ஃப்ரிட்ஜில் வச்சு கொஞ்சம் நேரம் வச்சு எடுத்து இது போல் ஸ்லைஸ் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா தேவையான அளவு எடுத்து யூஸ் பண்ணும்போது போட்டுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ப்ரெட்லெல்லாம் தடவும் போது ரொம்ப ஈஸியாக எடுத்து தடவிடலாம். இப்போ வாங்க நம்ம செய்ய போயிடலாம். இப்போ நம்ம எடுத்து வச்ச புளியில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கலாம். ஊற வச்சாச்சு. நம்ம எடுத்து வச்சுருக்கிற எல்லா பொருளையும் ஒன்று ஒன்றா போட்டு நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்க போகிறோம். கடைசியாக எண்ணெய் விட்டு வெங்காயத்தை வதக்கிக்கலாம். சின்ன குக்கரில் தான் நம்ம வெஜிடபிள் ரைஸ் பண்ண போகிறோம். குக்கரில் கொஞ்சம் வெண்ணெய் எடுத்து சேர்த்துக்கிறேன். வெண்ணெய் உருகினதும் நம்ம கொஞ்சோண்டு பெருஞ்சீரகம் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக பெருஞ்சீரகம் சேர்த்து இது கொஞ்சம் வெடிக்கட்டும். இந்த பெருஞ்சீரகம் கொஞ்சம் பொரிய ஆரம்பிக்கட்டும். ரெண்டு கிராம்பு, கொஞ்சோண்டு அன்னாசி முக்கு, மராட்டி முக்கு கொஞ்சம், பட்டை கொஞ்சம், கொஞ்சோண்டு அளவுக்கு கல்பாசி எல்லாம் சேர்த்தாச்சு. இது கொஞ்சம் பொரிஞ்சு வரட்டும். அதுக்குள்ளார நாம் எடுத்து வச்ச சாமான்லாம் ஒன்று ஒன்றா வறுத்துக்கலாம். முதல்ல வெந்தயம், பால் வச்சு தான் இன்றைக்கி வெஜிடபிள் ரைஸ் செய்ய போகிறேன். ஒரு முக்கால் கிளாஸ் அளவுக்கு பாலும் மீதி தண்ணியும் எடுத்துக்கலாம்.
அரை கப்பு அளவு தான்.
எடுத்துருக்கேன். அதனால் இவ்வளோ பாலும் தண்ணியும் எடுத்து வச்சுருக்கேன். நம்ம எடுத்து வச்ச வெந்தயம் செவக்க வறுத்துக்கணும். வெங்காயம் பச்சை மிளகாவும் நல்லா வதங்கட்டும். முக்கால்வாசி வதங்கினா போதும், ரொம்ப வதங்கணுங்கிற அவசியம் இல்லை. நம்ம எடுத்து வச்ச வெந்தயம் செவக்க வறுபட்டுடுச்சு. பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். அடுத்தது நம்ம எடுத்து வச்ச மல்லியை வறுத்துக்கலாம்.
நம்ம எடுத்து வெங்காயம் கூட இந்த வெங்காயத்துக்கு தேவையான கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். வெங்காயம் இந்த அளவு வதங்கினா போதும். அடுத்து வச்சுருக்கிற காய்கறி எல்லாம் சேர்த்துக்கிறேன். பட்டாணி எது இருந்தாலும் கொஞ்சம் உங்கள் அளவுக்கு சேர்த்துக்கலாம். காய்கறி கொஞ்சம் அதிகமாக இருக்கட்டும்னு அதிகமாக சேர்த்துருக்கேன். இது ஓரளவுக்கு வதங்க நம்ம பக்கத்தில் வறுக்க வேண்டியதெல்லாம் கொஞ்சம் வாசனை வர வறுத்துக்கலாம். இப்போ இந்த காய்கறிக்கு தேவையான உப்பையும் சேர்த்துக்கிறேன். சீக்கிரமாக வதங்கும். எள்ளை இப்படி படபடன்னு வெடிக்கிற அளவுக்கு பொரிய வறுத்துக்கலாம். இல்லை நம்ம வறுக்க போகிறதில்ல, முன்னாடியே வறுத்து தான் இருக்குது. பொரிய வறுத்து எடுத்தாச்சு, நம்ம நிறுத்துக்கலாம். அடுத்தது கசகசாவை வறுத்துக்கலாம். எல்லாத்தையும் தனித்தனியாகவே வறுத்துங்க. ஒன்று காந்திடும், ஒன்று அப்படியே இருக்கும். அதனால் நம்ம ஒன்று ஒன்றா தான் வறுக்கிறோம். இங்கே நம்ம காய்கறி வதங்கிக்கிட்டு இருக்கு. நான் பிரிஞ்சி இலை போட மறந்துட்டேன். ஒரு பாதி அளவு பிரிஞ்சி இலை சேர்த்துக்கலாம். நீங்கள் வறுக்கும் போதே கூட சேர்த்துக்குங்க. இப்படி படப்படன்னு பொரியிற அளவுக்கு கசகசாவை வறுத்துக்கிட்டாச்சு. நம்ம சீரகத்தை வறுத்துக்கலாம். படப்படன்னு வாசனையோடு பொரிஞ்சு வந்துருச்சு, எடுத்துடலாம். நம்ம கொப்பரை தேங்காயும் வறுத்துக்கலாம். இதை கொஞ்சம் செவக்க வறுத்துக்கலாம். போல் வறுத்து எடுத்து வச்சுருக்க சாமானோடு பாருங்க, செவக்க வறுத்தாச்சு. வாசனை நல்லா ஜோராக வருது, எடுத்துக்கலாம். நம்ம காய் ஓரளவுக்கு வதங்கிருச்சு. அதோட இந்த பாலை சேர்த்துக்கலாம். கூடவே இந்த எடுத்து வச்சுருக்கிற அரிசியும் சேர்த்துக்கலாம். கூட நம்ம ரைஸுக்கு தேவையான உப்பு, முன்னாடியே வெங்காயத்துக்கு காய்கறிக்கெல்லாம் உப்பு போட்டிருக்கோம், பார்த்து போட்டுங்க. இந்த ஸ்டேஜில் இந்த ஸ்டேஜில் நம்ம உப்பு செக் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கூடுதலாக இருக்கணும். காய்கறி எல்லாம் வெந்து ஏறுனதும் சரியாக இருக்கும். சரியாக இருக்குது. இது இது சின்ன அடுப்பு, மூடியை போட்டு விசிலையும் போட்டுடலாம்.
விசிலையும் போட்டு சிம்லேயே இருக்கட்டும். இது சின்ன அடுப்பு, ரொம்ப கம்மியாக எரியும், அதனால அப்படியே இருக்குது. இது ஒரு அஞ்சு நிமிஷம் வேகட்டும். அஞ்சு அஞ்சரை நிமிஷம் வெந்தால் போதும், நம்ம எடுத்துக்கலாம். அடுத்தது நம்ம பைங்கன் பர்த்தாக்கு வரலாம். இதுக்கு நான் எண்ணெய் விட்டு எடுத்து வச்ச வெங்காயத்தை வதக்கிக்க போகிறோம். நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இது வதங்கிட்டு இருக்கிறதுக்குள்ளே நம்ம புளியை கரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ நம்ம வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. நம்ம போல் வறுத்து வச்சுருக்கிறதோட சேர்த்து நல்லா விழுத அரைச்சிட்டு வந்துடலாம், ஆற வச்சு. இப்போ நான் வேறு ஒரு பேன் எடுத்திருக்கேன். அதில் கொஞ்சம் தாராளமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். இதில் வெங்காய விதை இருந்தால் நீங்கள் சேர்த்துக்கலாம். என்கிட்ட இல்லாததால் நான் வெறும் கடுகு கருவேப்பிலையும் தான் தாளிக்க போகிறேன். ஒரு டீஸ்பூன் கடுகு தாளிச்சிங்க. கடுகு நல்லா வெடிக்க ஆரம்பிச்சிடுச்சு. கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இதோட நம்ம நறுக்கி வச்சிருக்கிற கத்திரிக்காய் தண்ணியில் போட்டு வச்சதால படபடன்னு தெரிக்கும், ஜாக்கிரதையாக செய்யுங்க.
அடுப்பை நல்லா க குறைச்சிக்குங்க, இல்லைன்னா மேலெல்லாம் தண்ணி தெறிக்கும்.
அடுப்பை நல்லா சிம் பண்ணிடுங்க. சிம்மில் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் வேகட்டும். அதுக்குள்ளே நாம் விழுத அரைச்சிட்டு வந்துடலாம். நம்ம ரைஸ் மூடி வச்சு அஞ்சு நிமிஷம் ஆச்சு, வெந்திருக்கும். நம்ம ஆஃப் பண்ணியாச்சு. சிம்லேயே தான் இருந்தது, அதனால் வெந்திருக்கும். ஆஃப் பண்ணியாச்சு. அப்பப்போ பெரட்டி போல் மூடி கொஞ்சம் நேரம் வதங்க விடுங்க. நல்லா வதங்கட்டும். நம்ம கத்திரிக்காயை போல் நிதானமாக நல்லா வதக்குங்க. இதை எண்ணெயிலே பொரிச்சு கூட எடுத்து போடலாம்.
நம்ம நிதானமான தீயில இது போல் நல்லா வேகிற அளவுக்கு கத்திரிக்காயை வதக்கிக்கணும். இப்போ நம்ம ரைஸை திறந்து பார்த்துடலாம். எப்படி பொல பொலன்னு வெந்திருக்கு பாருங்க. நல்ல மணமாக இருக்குது. சாதம் குழையாமல் நல்லா உதிரு உதிராக வந்திருக்கு. இந்த பிளைன் வெஜ் பிரியாணிக்கு மெதுவாக உடஞ்சிடாமல் கிளறி விடுங்க. அவ்வளோதான், நம்ம vegetable rice, plain vegetable rice ready. தேங்காய் பாலோ தேங்காய் பாலோ வேறு எதுவும் தயிரோ இல்லாமல் செஞ்சுருக்கோம். சூப்னா நீங்கள் தக்காளி சேர்த்துக்கலாம். நான் தக்காளி சேர்க்கல, ப்ளைனாக இருக்கட்டும்னு. நம்ம கத்திரிக்காய் சூப்பராக வதங்கிடுச்சு. நம்ம பேஸ்டெல்லாம் சேர்க்க வேண்டியதுதான். இதை இப்படி விழும அரைச்சிட்டு வந்திருக்கேன். நல்லா நைஸாக இருக்குது பாருங்கள். இந்த பதம் இருக்கணும். இதில் கொஞ்சம் தண்ணி கூட கலந்துக்கலாம். இதோடு ஊற்றிக்கலாம். கம கமன்னு ஒரே வாசனையாக இருக்குது. மிக்சி ஜாரை கூட கொஞ்சம் கழுவி சேர்த்துக்கலாம். ஃப்ளேமை தூக்கி விட்டு ஆமாம் எடுத்து வச்சுருக்கிற கரைச்சி வச்சுருக்கிற பேஸ்ட் பாருங்கள், அதை சேர்த்துக்கலாம். காரம் உங்களோட டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி தான். கரைச்சி வச்சுருக்கிற புளி கரைசல், இதில் எள், வேர்க்கடலை, தேங்காய் எல்லாம் சேர்ந்து இருக்கிறதுனால நல்ல திக்னஸ் கொடுக்கும். தேவையான உப்பையும் சேர்த்துடலாம். இது ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு இருக்கும், பார்த்துட்டு சேர்த்துக்கலாம்.
இப்போ இதை அப்படியே மூடி கொதிக்க விட வேண்டியதுதான். மூடி ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்கட்டும். பிறகு திறந்து அடி பிடிச்சிடாமல் கிளறி விடணும். கொதிக்கும்போது அடிக்கடி திறந்து கத்திரிக்காயை உடச்சிடாமல் இதை போல் கிளறி விடுங்க. கிரேவி இன்னும் கொஞ்சம் திக்காகட்டும். கத்திரிக்காயில் உப்பு உரப்பு எல்லாம் ஏறும். இப்போ பாருங்கள், நம்ம சூப்பரான ஹைதராபாடி பைங்கன் பர்த்தா ரெடி. இது சப்பாத்தி கூட கூட சேரும். நான், சப்பாத்தி, பரோட்டா எது கூட வேணாலும் வச்சு இது போல் வெஜிடபிள் ரைஸு, என்மியில் எந்த ரைஸ் செஞ்சாலும் அது கூட எந்த பிரியாணியோடையும் இது ரொம்ப நல்லா போகும். அடுத்து நம்ம சர்வ் பண்ண வேண்டியதுதான். பாருங்கள், நம்ம ஹைதராபாடி பைங்கன் பர்த்தாவும் சூப்பரான வெஜிடபிள் ரைஸும் ரெடி. இப்போ நம்ம டேஸ்ட் பண்ணி பார்த்துடலாம். வா, அத்தனை டேஸ்ட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். இதை நீங்கள் சப்பாத்தியோடு வச்சு சாப்பிடும்போது இன்னும் டேஸ்டியாக இருக்கும். மசாலா சாமான்லாம் ஒன்றும் சேர்க்கவே இல்லை. வேறு ஒரு ஸ்டைலில் அல்டிமேட்டாக இருக்கும். கண்டிப்பாக இதை ரெண்டையும் செஞ்சு என்ஜாய் பண்ணுங்கள். குழந்தைங்களுக்கும் கொடுங்க. டிஃபன் பாக்ஸுக்கு வச்சு அனுப்பிச்சா சூப்பராக இருக்கும். சுத்தமாக காலி பண்ணிட்டு வந்துடுவாங்க. இந்த வீடியோ முழுசாக பார்த்ததுக்கு நன்றி, வணக்கம். மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.